நான் சின்ன குழந்தை இருக்கும்போது அவங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே, இப்பதான் அவங்களுக்கு குழந்தையா அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் வருது. அதுக்கு என்ன நீங்க ஆன்சர்?
இது ரொம்ப கேட்டுட்டே இருக்கனால என்ன பண்ணுவேன், சில ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகிறத அவாய்ட் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் என்னோட ஹெல்த் வைஸும் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு சின்ன தலைவலி இருந்தால் கூட என்னால் தாங்கிக்க முடியாது. உடனே நான் டேப்லெட் போட்டுருவேன்.
ம்.
அந்த நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எடுத்து எடுத்து உடம்புல சில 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 பிரச்சனைகள்லாம் வந்தது.
ம்.
கல்யாணம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சு 35 வயசு 36 வயசுல தான் கல்யாணமே ஆச்சு.
ஓகே.
ஓ! அப்படி இருக்கும்போது எனக்கு 40 வயசுல குழந்தை பிறக்கல, என்ன என்ன பிரச்சனை? என் ஹஸ்பண்டுக்கு என்னன்னா, அவருக்கு இந்த சினிமா தவிர வேற எதுவும் தெரியாது ஆக்சுவலா.
ம்.
அவருக்கு அந்த சினிமா மட்டும்தான். எனக்கு ஒரு ஆசை, என்னோட ஹஸ்பண்ட் டைரக்டரா பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. என் வீட்டு சைடு என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ பிஸியாக இருக்கிறதுனால தள்ளி போட்டிருக்கியா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்வேன், கடவுள் எப்போ கொடுக்குறானோ அப்போ கொடுக்கட்டுமே, விடுங்களேன், இப்போ ஏன் அதே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு. கொஞ்சம் ஃபைனான்ஸ் சைடில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Hello Julie ma'am, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்.
Yes, how is the journey going on?
ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு.
Super, very very nice. And இந்த ஜேர்னிக்கு ரொம்ப வருஷமா எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கல்ல, ஸோ எப்படி இருக்கு இப்போ அந்த மொமெண்ட்? ஒரு ஒரு மாசமும் அண்ட் உள்ளேருந்து ஒரு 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 ரியாக்ஷனும் நடக்கும் போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ 6th month going on.
Wow.
So இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன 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 மூமெண்ட்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக. இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். I am so happy.
Yes, and நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஸ்க்ரீனில் ரசிச்சிருக்கோம். அண்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் ரியல் லைஃப்பில் வந்து எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது எங்கள் யாருக்குமே தெரியாது. ஏன்னா நீங்கள் நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்தது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் மேரேஜ்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ், அதை பற்றி சொல்லுங்கள்.
லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் எங்கே பார்த்தீங்க? இந்த உங்கள் லவ்வை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து அசோசியேட் டைரக்டர்.
ஓகே.
ஸோ அவர் வந்து சன் டிவியில் ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோ பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அப்போ தான் பார்த்து எனக்கு பிடிச்சி போய் நான் தான் லவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்தேன் ஆக்சுவலாக.
ஓ, லவ் லெட்டர் எழுதுறீங்க, நைஸ். ஓகே.
ஸோ எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போய் எழுதி கொடுத்து, அவரும் அவர் மனசுலேயும் நான் இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஸோ அவர் சொல்வார் வெயிட் பண்ணேன், அவர் சொல்லலை. அதனால் நானே வந்து ப்ரொப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
Wow, nice. So அப்புறம் வீட்லலாம் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
என் வீட்டில் என்னென்னா, எனக்கு முன்னாடி என் சிஸ்டருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அதனால வந்து எனக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு எல்லோரும் வெயிட்டிங்கில் இருந்தாங்க. ஸோ இவர் ஃபோட்டோ காமிச்சோன்னே பிடிச்சி போயிடுச்சு. இவரும் வீட்டுக்கு நான் கூப்பிட்டு இருந்தேன், எல்லாருக்கும் பிடிச்சி போய் இப்படி டக்கு டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரொம்ப கேப்லாம் நாங்க எடுக்கவே இல்லை.
ஓகே.
டக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது.
நெறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் உங்களோட இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு, இத்தன வயசுக்கு மேல பிரெக்னன்ட்டா இருக்காங்களா? நான் சின்ன குழந்தை இருக்கும்போது அவங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே, இப்பதான் அவங்களுக்கு குழந்தையா? அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் வருது. அதுக்கு என்ன நீங்க ஆன்சர்
ஸோ அதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்றது? எல்லாருக்குமே ஒன்னொருத்தருக்கும் வந்து என்ன தலையில எழுதியிருக்கோ அதான் நடக்கும் ஆக்சுவலாக.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு வந்து லேட் மேரேஜ் தான்.
ம்.
ஸோ வந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும். உடனே எல்லாமே நடக்கவே நடக்காது. எனக்கு ஹெல்த் வைஸ் சில நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு.
ஓகே.
இது எனக்கு தெரிஞ்சு 40 வந்து ரொம்ப பெரிய வயசுலாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ கேரளா பக்கம் கூட 60 அவங்களுக்கு வயசு, அவங்க வந்து பாப்பா பெற்றுக்கலையா.
ம். ஆமா.
இது வந்து ஏஜ் ஒன்றும் முக்கியம் இல்லை குழந்தைக்கு.
யா.
ஆக்சுவலாக நம்ம பார்த்துக்கிற இதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும்.
எஸ். அது ஆக்சுவலா இப்போ இங்க இங்க வந்து நம்ம பெருசா யாரையும் பார்த்தது இல்ல. 40 இயர்ஸ்க்கு வந்து குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படிங்கிறது நெறைய பேர் வெளில சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால மக்களுக்கு வந்து ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கு. எப்படி? How come is possible? அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அண்ட் ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன். இது கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. பட் நீங்க ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா, அது வந்து இன்னும் மக்களுக்கு வெளில தெரியும்.
No problem, no problem.
என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நேச்சுரலா பர்த் இல்ல. மேபி இவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணி இவங்களுக்கு பர்த் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு உங்க பதில் என்னவா இருக்கு?
நான் ட்ரீட்மெண்ட் மீன்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ப்ராப்ளம்ஸ் என் உடம்புலலாம் இருந்தது ஆக்சுவலாக. எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு வந்து ஓவரியில் சில சின்ன சின்ன ஃபைப்ராய்ட் கட்டிஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் க்யூர் பண்ணி தான் இது பண்ணேன் தவிர இந்த இதுக்கு அதாவது ஒரு நம்மளோட ஃபீல்டு வந்து ஒன்றுன்னா 10 பேசுவாங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம்.
கண்டிப்பா. யா.
என்னோட இது அதுதான். நான் இதுன்னு இல்லை, நான் பொதுவாகவே நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன்.
யா, யா, யா. ம். ம். யா.
அதனால இது நான் பெருசாகவே எடுத்துக்கிறதே இல்லை ஆக்சுவலாக.
எஸ். நீங்க வந்து இத எவ்வளோ பாசிட்டிவா வந்து எடுத்துக்கிறீங்க. அண்ட் நெறைய மக்கள் வந்து என்னன்னா, பெண்கள் வந்து தனக்கு ஒரு பயம் இருக்கு. ஒரு 35 வயசுக்கு மேல நம்ம pregnant ஆனோம்னா, நம்ம போய் எப்படி வெளில சொல்லுறது? இப்போ உங்கள பார்த்து நெறைய பேர், மேம் நீங்க இப்படி இப்படி நீங்க இருக்கிற ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வருது. எனக்கு திருப்பி குழந்தை பெத்துக்கணுங்கிற ஆசை வருது. அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறியிருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு?
Thank you.
அது எப்படி இருக்கு சொல்லுங்க.
எனக்கு உண்மையிலே ஹாப்பியாக இருக்குது. என்னென்னா நிறைய பேர் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே வந்து கல்யாணம் முடிச்சுட்டு கொஞ்சம் பாப்பாலாம் இப்போ வேண்டாம், தள்ளி தள்ளி தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் வந்து தள்ளிலாம் போடலை.
ம்.
என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எதுவுமே தள்ளிலாம் போடல. எனக்கு கொஞ்சம் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஒர்க் இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
எனக்கும் ஒர்க் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் இல்லை. நடுவில் ஒரு 2 இயர்ஸ் வந்து ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனோம். நிறைய போராட்டங்கள்லாம் சந்திச்சிட்டோம்.
ஓகே. ஓகே.
நம்ம இருக்கிற சென்னை சிட்டியில் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம வாங்கும்போது அவ்வளோ அவ்வளோ விலையாக இருக்குது ஆக்சுவலாக.
ம், ம். ஆமா. கண்டிப்பா.
அந்த 2 இயர்ஸ் நாங்கள் 2 பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டோம்.
ஓகே.
ஸோ அது ஒரு கேப் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்னோட ஹெல்த் வைஸும் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு சின்ன தலைவலி இருந்தால் கூட என்னால் தாங்கிக்க முடியாது. உடனே நான் டேப்லெட் போட்டுருவேன். இது டாக்டர் கிட்டலாம் போக மாட்டேன்.
ஓகே. ம்.
நம்ம வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் ஏதாவது தலை வலிக்குது டேப்லெட் கொடுங்க, அந்த நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எடுத்து எடுத்து உடம்புல சில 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 பிரச்சனைகள்லாம் வந்தது.
ம். ம். ம்.
அதெல்லாம் Cure பண்ணிட்டு தான் எனக்கு வந்து கல்யாணம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சு 35 வயசு 36 வயசுல தான் கல்யாணமே ஆச்சு.
Okay. Okay.
ஓ, அப்படி இருக்கும்போது எனக்கு 40 வயசுல குழந்தை பிறக்கல, என்ன என்ன பிரச்சனை எனக்கு அதான் ஒண்ணுமே புரியலையே.
Correct. Obviously that's correct. ஆமா. ஆனா மக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு டேபுவா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதை பத்தி நான் கேரே பண்றது இல்லை ஆக்சுவலா. நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும், அவ்வளவுதான் ஆக்சுவலா.
கண்டிப்பா.
அது வந்து எத்தனை வயசுல பெத்தா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது ஆக்சுவலா.
யா. இப்ப நீங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறிட்டீங்க நான் சொன்ன மாதிரி.
<laughs>
நெறைய பேர் இந்த வயசுல எனக்கு இப்போ ஆசை இருக்கு மேம் குழந்தை பெத்துக்கணும். நான் போய் டாக்டர கன்சல்ட் பண்றேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா. என்னை பொறுத்தவரையும் என்னன்னா, கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு 35க்கு மேக்ஸிமம் வந்து 30லேருந்து 35க்குள்ளே தான் நம்ம வந்து நம்மளோட ஹார்மோன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எல்லாமே இருக்கும் ஆக்சுவலாக.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட், இப்போ நிறைய ivf ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. நானும் ivf treatment தான் எடுத்துக்கிட்டேன் ஆக்சுவலாக.
ஓகே.
எனக்கு ஃபைப்ராய்ட் கட்டிலாம் இருந்தது, அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணிவிட்டு இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்னெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் எடுத்து தான் நான் இதில் வந்து இப்போ நான் வந்து என்னோட இதுவே நான் வந்து நான் ஒரு தாய்மையை அடைஞ்சிருக்கேன் ஆக்சுவலாக.
ரொம்ப அழகா அத சொன்னீங்க.
<laughs>
அண்ட் அதே போல அந்த 2 இயர்ஸ் இருக்கும்ல மேம் கல்யாணம் ஆகி இப்ப நீங்க சொன்னீங்க ப்ராஜெக்ட் இல்லாம இருக்கும்போது. அத எப்படி நீங்க கடந்து வந்தீங்க? ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள். ஸோ எப்படி 2 பேரும் சேர்ந்து அத கடந்து வந்தீங்க?
ஆக்சுவலாக எனக்கு என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, எனக்கு டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இது டான்ஸ் மட்டும் தான். எனக்கு டான்ஸ் தான் நிறையா தெரியும். அப்படி அந்த டைம் அந்த 2 இயர்ஸ் கேப்பில் நிறைய ஷோஸ் பண்ணுவேன். வீட்டில் வந்து டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் நடுவில் 2-3 பிஸ்னஸ் ஓரிஃப்ளேம், ஆம்வே இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஃபேமிலி என்னால் எவ்வளோ ரன் பண்ண முடியுமோ நான் ரன் பண்ணேன். என் ஹஸ்பண்டுக்கு என்னென்னா, அவருக்கு இந்த சினிமா தவிர வேறு எதுவும் தெரியாது ஆக்சுவலாக.
ம்.
அவருக்கு அந்த சினிமா மட்டும்தான். எனக்கு ஒரு ஆசை, என்னோட ஹஸ்பண்ட் டைரக்டராக பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதனால நான் சொல்லிட்டேன், ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நைஸ். ஸோ கல்யாணம் ஆகி இந்த டைம்ல நெறைய பேர் கண்டிப்பா சுத்தி இருக்கிற எல்லாருமே கேட்கிற இந்த 1 வருஷம் ஆனாலே, இல்ல 3 மாசம் ஆனாலே இந்த கேள்வி கேட்பாங்க. எப்ப குட் நியூஸ்? எப்ப குட் நியூஸ்? இந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இத கிராஸ் பண்ணி வருது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரகிளாவே இருக்கும். ஏன்னா அத வந்து நானுமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ நீங்க எப்படி அத ஹேண்டில் பண்ணீங்க?
கண்டிப்பாக இந்த கேள்வி எனக்கு நிறைய தடவை வந்திருக்கு ஆக்சுவலாக. இன்னொன்று என்னென்னா, மெயின் சைடு என் ஹஸ்பண்ட் சைடு வந்து ஃபுல்லாக வில்லேஜ் ஆக்சுவலாக.
ம்.
அவர் வந்து விழுப்புரம் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அவர் சைட்லேருந்து எனக்கு நிறையா எப்போன்னு நிறையா வந்தது. என் வீட்டு சைடு என்னோட சொந்தக்காரங்களாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ பிஸியாக இருக்கிறதுனால தள்ளி போட்டிருக்கியா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்வேன், கடவுள் எப்போ கொடுக்குறானோ அப்போ கொடுக்கட்டுமே, விடுங்களேன், இப்போ ஏன் அதே கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு.
இது ரொம்ப கேட்டுட்டே இருக்கனால என்ன பண்ணுவேன், சில ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகிறத அவாய்ட் பண்ணிட்டேன் நான்.
ஓகே.
அது அவாய்ட் நம்ம போகாமல் இருந்தாலே அவங்க அதை பற்றி திங்க் பண்ண மாட்டாங்களே.
ம்.
ஸோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன் நான்.
நம்மளோட ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து நம்மளோட ஹெல்த் கண்டிஷனா இருக்கட்டும், நம்ம ஃபினான்ஷியல் கண்டிஷனா இருக்கட்டும், அதுக்காக நம்ம தள்ளி போட்டிருப்போம். பட் இந்த வார்த்தைகள் நம்மள வந்து சில நாள்ல ஹர்ட்லாம் பண்ணும்ல மேம். உங்களுக்கு அந்த மாதிரி ஹர்ட்லாம் இருக்கா?
ஹர்ட் ஆயிருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும்.
ம். ம்.
சில சமயம்லாம் தனியாக உட்காந்துலாம் அழுதுருக்கேன்.
இது இவங்க இப்படி சொல்றாங்கங்கிறதுக்காகவேவா?
இந்த மாதிரி கேட்கும் போதெல்லாம் கொஞ்சம் அழுதுருக்கேன்.
ம்.
ஸோ அப்புறம் சரி, எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. எது இருந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுறேன். சரி கடவுளை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு விட்டுருவேன்.
ம்.
ஸோ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கடவுள் பார்த்துப்பாருன்னு அப்படியே விட்டாச்சு.
நைஸ். ஸோ வந்து இந்த டைம்ல பிரெக்னன்சி டைம்ல எப்படிலாம் உங்கள பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஸோ ஹஸ்பண்ட் சப்போர்ட் எவ்ளோ ஜாஸ்தியா இருக்கு உங்களுக்கு?
ஆக்சுவலாக நான் என்ன பார்த்துக்கல, ஆக்சுவலாக என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தான் என்னை பார்த்துக்கிறாரு.
ம். ம்.
எனக்கு இந்த ஃபுல் கிரெடிட் ஃபுல்லாக வந்து என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். ஸோ காலைல எழுந்து டிஃபன் பண்ணிவிட்டு எனக்கு கரெக்ட் டைமுக்கு ஜூஸ் கொடுக்கறது, ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் இந்த நட்ஸு எல்லாமே.
ம்.
நீங்கள் இப்போது வீடு சுற்றி பார்த்தாங்களே தெரியும் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு எல்லாமே <laughs> எல்லாமே தெரியும்.
ம். ஆமா மேம். சுத்தி ஒரே இதுவா வச்சிருக்காரு.
கரெக்ட் டைமுக்கு லஞ்ச் கொடுக்கறது, ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இது பண்ணுறது. ஒன்று ஒன்று என்னென்னா எல்லாமே வீட்லேயே சமைச்சு கொடுப்பாரு, வெளியிலேருந்து வாங்கி கொடுக்க மாட்டார்.
நைஸ்.
நம்ம ஏதாவது ஆசைப்பட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு தான் வாங்கி கொடுப்பாரு தவிர
ஓகே. ம். கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீசரா இருந்திருக்காரு சார்.
ஸ்ட்ரிக்ட்டுன்னு இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுக்கு பாப்பா வருது, கொஞ்சம் இந்த தடவை வந்து கொஞ்சம் நல்லா கேராக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அதனால ரொம்ப பேபி வெளி உலகத்துக்கு வரும்போது நல்லா ஹெல்த்தியாக வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை, அதனால சரி.
ம். ஆமா. எஸ். பாப்பா கண்டிப்பா ஹெல்த்தியா, ஸ்ட்ராங்கரா உங்க 2 பேர் மாதிரியே அப்படியே வந்து வெளில வருவாங்க.
<laughs> Thank you, thank you.
so அதே மாதிரி நீங்க ஒரு இன்டர்வியூலயும் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அபார்ட் ஆயிடுச்சு. ஸோ எத்தன மந்த்ல மேம் ஆக்சுவலா அது நடந்தது?
ஆக்சுவலாக வந்து 2022ல எனக்கு ஆச்சு. ரிசல்ட் வந்து 1 வீக்லேயே எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அபார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அதில் ரொம்ப மென்ட்லி ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. என்னடா இது, என்ன ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அப்புறம் திரும்பவும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப மென்ட்லி டிஸ்டர்ப் ஆனேன். அதுக்கப்புறம் ஓகே சரி எல்லாம் கடந்து போகும், நம்மளுக்கு இருக்குன்னா இருக்கும், இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி ஒரு இது இல்லையா நம்ம லைஃபு.
ஆமா.
அதான் சொல்கிறேன், நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும், அதே மாதிரி நடக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு, அவ்வளோதான்.
நீங்க செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. ஸோ I think அதுதான் கடவுள் உங்களுக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காவே you want to be happy அப்படின்னு இருக்காரு.
<laughs> இல்லை, ஸ்ட்ராங்கை விட என்னென்னா லைஃப்பில் நிறைய அடிபட்டு வந்திருக்கும், கொஞ்சம் நெஞ்சம் அடி இல்லை. ஆக்சுவலாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வரத்துக்கு எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டிருக்கோமோ, எவ்வளோ போராட்டங்கள் இருக்கோ, அதே மாதிரி தான் லைஃப்லேயும் அதே மாதிரி தான். பேச்சுக்கள் நிறைய பேச்சுக்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளும் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அதனால சரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்போம் அப்படின்றது.
ஓகே. அண்ட் ஃபர்ஸ்ட்டு 2 வாட்டி முன்னாடி இப்படி நடந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி முதல் முறை டெஸ்ட் பண்ணி அது பாசிட்டிவா வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க?
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எனக்கு <clears throat> நான் வந்து பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஓகே.
வந்து ஒரு வித்தின் 1 ஹவர்லேயே ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு, வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு, ஹஸ்பண்ட் வந்து அவர் தான் எனக்கு சொல்கிறாரு, இந்த மாதிரி நல்ல விஷயம் அப்படின்னாரு.
ம். ம்.
Okay, happy I'm so. ஆனால் இந்த வாட்டி எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருந்தது ஆக்சுவலாக.
கண்டிப்பா.
என்னென்னா நான் ஷூட்டிங்லாம் சீக்கிரமாகவே எல்லாமே ப்ராசஸ் எல்லா ப்ராஜெக்ட்டும் சீக்கிரமாகவே முடிச்சுட்டேன். ரொம்ப அதிகமாக எடுத்துக்க முடியல.
ம்.
ஏன்னா இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தேன்.
ம்.
இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷூட்டிங் அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
டான்ஸ் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக நடந்ததுனால சரி கரெக்டாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஓகே. எப்பயே நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க? இந்த ஓகே கொஞ்ச நாளைக்கு.
எனக்கு லாஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து I think ஆகஸ்டில் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஜீ தமிழ் அண்ணா ப்ராஜெக்ட், எங்கள் சத்யா கம்பெனி ஆக்சுவலாக.
Okay, okay, okay. ம். ம்.
ஸோ அந்த ப்ராஜெக்ட் பண்ணி முடித்தோடனே உடனே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலை.
ம்.
அதுக்கப்புறம் ரீசெண்டாக நிறைய ப்ராஜெக்ட் வந்துட்டுருக்கு, இன்னும் வந்துட்டுருக்கு ஆக்சுவலாக.
ஓகே. என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு இருக்கு?
என் நடுவில் வந்து கிழக்கு வாசல் வந்துச்சு, PS2 வந்தது. பட் என்னென்னா எல்லாமே நல்ல நல்ல கேரக்டர்.
யா.
ஸோ அதில் பட் எனக்கு என்னென்னா சரி பாப்பாக்காக தானே எல்லாமே விட்டு கொடுக்குறோம், ஓகே அப்படின்னு இது பண்ணியாச்சு.
கண்டிப்பா. சூப்பர். இப்போ ஃபினான்ஷியலா ஸ்ட்ராங் ஆயிட்டீங்களா?
அப்படி ஸ்ட்ராங்னு சொல்ல முடியாதுமா. ஏன்னா 2 பேருமே இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
யா, யா.
இந்த ஃபீல்டு வந்து எப்படின்னா எப்போ வந்து நம்மளை ஏற்றும் ஏற்கும்னு சொல்லவே முடியாது.
ஆமா. எஸ், ஆப்வியஸ்லி.
நம்மளை வந்து ஒரு சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாதான் சினி ஃபீல்டில் இருக்கவங்களோட ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
இல்லைன்னா ரன் பண்ணவே முடியாது. கொஞ்சம் ஃபைனான்ஸ் சைடில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும்.
ஓகே.
பார்ப்போம் எது வரையும் போதும் போட்டுமே.
யா, பாப்பா வரும்போது இன்னும் உங்களுக்கு வந்து ஹாப்பி நெறையா குடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா வந்து நான் பார்த்த நெறைய பேர் அப்படிதான் இருந்திருக்காங்க.
Thank you, thank you. எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை தான். எல்லாருமே ஒரு சொல்கிறது, இப்போ நீ எவ்வளோ கஷ்டப்படுறியோ பாப்பா வந்ததுக்கப்புறம் 2 பேருமே வேற லெவலுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் இப்போ வரையும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். நானும் சரி அவரும் சரி, அதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கண்டிப்பா. நீங்க வந்து பாப்பாவ கூட்டிட்டு வந்து அடுத்து நீங்க ஷூட்டிங் போவீங்க. அந்த அளவுக்கு உங்க உடம்பும் ஸ்ட்ராங் ஆயிடும்.
Thank you, thank <laughs> you, thank you so much.
பாப்பாவும் உங்களுக்கு நெறையா விஷயம் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. and இந்த ஒரு இது இருக்கும்ல மேம், நம்ம சீரியல்ல வந்து கன்சீவ் ஆயி நடிச்சிருப்போம். இப்ப ரியலா கன்சீவ் ஆயிருக்கும். அங்க நடிக்கும்போது ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்ல. எப்படா நம்ம கன்சீவ் ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா என்னைக்காவது?
<laughs> அதெல்லாம் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட்டு <clears throat> பண்ணும்போது இதே மாதிரி தான் ஒரு இது சீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது அப்பயும் ஒரு ஃபீல் இருக்கும். படத்துலேயும் விவேக் சார் கூட ஒரு காமெடி ட்ராக் பண்ணியிருக்கேன், பவானி ஐபிஎஸ், அந்த பிள்ளைத்தாச்சி ஆட்டோ இது, அந்த ஃபீல்லாம் இருக்கும் ஆக்சுவலாக.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து நம்ம சீமந்தத்துக்கெலாம் போகும்போது அந்த அவங்க அழகாக அந்த வாயும் வயிறுமா இருக்கும்போது அந்த ஃபேஸே ஒரு மாதிரி பொலிவாக ஆகிடும், டிஃப்ரெண்ட் ஆகிடுது.
ம். ம்.
பாப்பா வந்தோடனே அந்த ஃபேஸோட அந்த க்ளோ இன்னும் க்ளோ அதிகமா இருக்கும். அந்த ஃபீல்லாம் நம்மளுக்குன்னு எல்லா பெண்களுக்கும் அந்த ஃபீல் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
<laughs>
ஸோ அதே போல எப்பயும் சொல்வாங்க, இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஆஃப்டர் ஒரு 30க்கு மேல நம்ம வந்து குழந்தை பெத்துக்கிறோம் அப்படின்னா, நெறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்பாங்க. ஸோ அதுக்கான கரெக்ட்டா எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ட்ரீட்மெண்ட்ஸ்லாம்
கண்டிப்பா எடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
ஒண்ணொண்ணு ஒண்ணொண்ணா நீங்க சொல்ற மாரி தான்.
ம்.
இப்ப இருக்கிற ஃபுட் ஹேபிட் வந்து வேற மாரி இருக்கு ஆக்சுவலா.
ஆமா. ம்.
இப்போ வந்து எல்லாமே வந்து வெளியிலேருந்து தான் வாங்கி சாப்பிட்றோம். வீட்ல சமைக்கிறது இல்ல எல்லாமே.
ம்.
ஸோ என்னோட சைடில் பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்படிலாம் கிடையாது ஆக்சுவலா. நான் எல்லாமே வீட்ல காலைல எழுந்து வீட்ல சமைச்சு தான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையாவே தான் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம ஃபுட் ஹேபிட் நம்ம கொஞ்சம் கரெக்டாக கண்ட்ரோலாக இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸ் அவ்வளோவா ஹார்மோன்ஸில் சேஞ்ச் ஆகவே ஆகாது.
ம். Okay. So how is this journey? இன்னும் ஒரு 4 மந்த்ஸ் இருக்கு. ஸோ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இந்த ஜர்னி இன்னும் நெறையா?
வெயிட்டிங்கில் இருக்கேன் நான். எப்போ வந்து பாப்பா கையில் பிடிக்க போகிறோன்னு ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன் நான்.
Okay. So sweet.
ரொம்ப நான் என்னை விட என் ஹஸ்பண்ட் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கார் ஆக்சுவலாக.
So sweet. And கண்டிப்பா வந்து சொல்லியிருப்பாங்களா? நார்மல் டெலிவரியா, சிசேரியனா சொல்லியிருக்காங்களா?
ஒன்றும் அது வந்து சொல்லலை ஆக்சுவலாக.
ஓகே, ஓகே.
ஸோ எது இருந்தாலும் ஓகே, எல்லா வழிகளும் ஒரு சுகமான வழி தான் என்னை பொறுத்தவரையும்.
கண்டிப்பா.
அதனால் எது இருந்தாலும் பார்த்துக்கலான்னு விட்டுடுறேன் நான்.
நைஸ். பாப்பா பேர்லாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்களா?
ஒன்றும் பண்ணலடா. ஏன்னா பாயா கேர்ளா என்ன ஏதுன்னு தெரியல.
இப்ப எழுதி வச்சிருப்பாங்களே, பாய்னா இப்படி, கேர்ள்னா இப்படி அப்படிலாம்.
<laughs> ஒன்றும் அந்த ப்ராசஸ் ஒன்றும் ஆரம்பிக்கல. இனிமே தான் ஆரம்பிக்கணும். இப்போ தானே 6th month start ஆயிருக்கு.
ஆமா. யா.
இனிமேல் ஒன் பை ஒன்னாக தான் இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
நைஸ். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது சொன்னீங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் நெறைய பேசியிருக்காங்கன்னு. இப்ப அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன சொல்றாங்க?
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி சார், ரொம்ப ஹாப்பி, செம்ம ஹாப்பி, எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி.
நைஸ். சூப்பர்ப். அண்ட் உங்க ஃப்ரெண்டுமே இதே நேரத்துல பிரெக்னன்ட்டா இருக்காங்க.
ஆமா. இப்போ எங்க சத்யா டீம்ல பார்த்தீங்கன்னா இந்திரன் ஆக்சுவலா அவனுக்கு இப்போ பாப்பா பிறந்துருச்சு, பொன் குழந்தை.
ஆ. ம். ம்.
அடுத்தது ஸ்ரீவித்யா.
ம்.
இப்போ மேபி இந்த மந்த் எண்டோ என்னமோ அவளுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நான்.
ம்.
அது எங்களுக்கே ஆச்சரியம். எங்க டீம்ல 3 பேருக்கு சொல்லி வச்ச மாதிரி இப்படி நடந்திருக்கே, ரொம்ப ஆச்சரியம். எனக்கு ஸ்ரீவித்யா வந்து நியூ இயர் அன்னைக்கு கால் பண்ணி, அக்கா முக்கியமான விஷயம்க்கா அப்படின்னா.
ம்.
என்னடா அப்படின்னு. அக்கா 5th மந்த்துக்கானா. என்னது அப்படின்னு நான். I am so shock ஆக்சுவலாக.
ஓகே.
ஆமாக்கா 5th month. ஓ ரொம்ப சந்தோஷம், ஹாப்பிடா, உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம். நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்களா?
அவ சொல்லும் போது நானும் அப்போ சொன்னேன், நானும் இப்போதான்டா ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கும் ரிசல்ட் வந்துருச்சு, நல்லபடியாக போயிட்டுருக்கு, 2 months போயிட்டுருக்குடா. நான் அவளுக்கும் ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்லி வச்ச மாதிரி இப்படி இருக்கு அப்படின்னு அவ தான் சொல்லிட்டு இருந்தா.
Yes. So all the friends are getting together and உங்களோட குழந்தைங்களும் அடுத்து அவங்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக போறாங்க அப்படியே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நீங்க வந்து பெண்களுக்கு நிறைய பெண்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஏக்கத்துல இருக்காங்க. அவங்களுக்கு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுவீங்க?
ஏக்கம் நிஜமாவே குழந்தை இல்லைன்னா எல்லாமே ஒரு, ஏன்னா முதல்ல வந்து ஸ்கூலு, காலேஜு, வேலை, அப்புறம் கல்யாணம். கல்யாணத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாப்பா தான் ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்குமே. ஏன்னா அதோட வலியே நம்மளுக்கு வேற மாதிரி இருக்கும்டா. ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போதும் சரி, சில பேர் காது பின்னாடி பேசுவாங்க, சில பேர் காது படமும் பேசுவாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நம்ம ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குது, கொஞ்சம் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்னை பொறுத்த வரையும். நான் ஒர்க்குனால கொஞ்சம் அதில் பிஸியாக இருந்தனால என்னால் சரியாக என்னோடய ஹெல்த்து நான் பார்த்துக்க முடியல. ஸோ அதனால இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படிலாம் நம்மளால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம உடம்புல என்ன ப்ராப்ளம்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டோம்னு வைங்களேன், அது எந்த பிரச்சனையும் இருக்காது, சீக்கிரமாகவே நம்மளுக்கு பாப்பா வந்துடும்.
சூப்பர். ஸோ நாங்கள் சீக்கிரமா இன்னொரு 4 மந்த்ஸ்ல பாப்பா பிறந்து கொஞ்ச நாள் நம்ம திருப்பி பாப்பாவோட ஒரு இன்டர்வியூ பண்றோம்.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா கொடுக்குறேன்.
ஆமா, அந்த ஜேர்னியை பத்தி நம்ம வந்து கண்டிப்பா பேசுறோம்.
<laughs> கண்டிப்பா.
ஸோ நீங்க ஹெல்த்தியா ஹாப்பியா பாப்பா சீக்கிரமா வந்து உங்க கையில கிடைச்சு 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு என் சார்பாகவும் Rednool சார்பாகவும் நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம்.
Thank you. <laughs> Thank you. Thank you so much.
Wish you more success and the little ones come soon to your hands.
தேங்க்யூடா. Thank you so much.
Thank you, thank you so much, thank you.
Thank you, thank you so much.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.